உங்களுக்கு நிம்மதி உண்டாகுவதாக, தேவனுடைய இரக்கங்கள் அதிகமாவதாக. தேவன் என்ன சொல்றாங்கன்னா, இந்த மே மாசத்துக்கு வாக்குத்தத்தமாக அவர் கொடுக்கிற வசனம் என்னன்னா, பயப்படாதே, உன்னை மீட்டு கொண்டேன், உன்னை பேர் சொல்லி அழைத்தேன், நீ என்னுடையவள் அப்படின்றாங்க. தேவன் உங்களை உருவாக்கினவராக, சிருஷ்டித்தவராக இன்னைக்கு பேசுறாரு. நான் தான் உங்களை உருவாக்கினேன், அந்த ஒரு சொந்தத்தை பாராட்டுறாரு அவரு. நீ என்னுடையவன், நீ என்னுடையவள் அப்படின்னு சொந்தம் பாராட்டுறாரு. உங்க பேர் அவருக்கு தெரியுங்க. நீங்க எந்த வீட்டுல இருக்கீங்க, எந்த அட்ரஸ்ல இருக்கீங்கன்னு அவருக்கு தெரியும். சொந்தம் பாராட்டுறாரு. ஏன்னா நான் தான் உருவாக்கினேன் உங்களை, நான் தான் சிருஷ்டித்தேன், உங்களை மீட்டுக் கொள்ளுவேன். எந்த இடத்துல மாட்டிக்கிட்டீங்களோ அந்த இடத்துல இருந்து தேவன் உங்களை மீட்டு எடுப்பார். இந்த மாசம் வியாதியில இருந்தா வியாதியில இருந்து மீட்டு எடுப்பார், வறுமையில இருந்தா வறுமையில இருந்து மீட்டு எடுப்பார். அவர் உங்களை பத்தி நல்லா தெரியும், அவர் தான் உருவாக்கினார். ஓகேங்களா? நல்லா பயப்படாதீங்க. உங்க பிரச்சனையை போய் திரும்ப போய் சொல்லணும் அப்படி அவசியமே இல்லை. தேவனுக்கு தெரியும், அவர் உருவாக்கினவர், சிருஷ்டித்த தேவன். அவர் உங்ககிட்ட பேசுறாரு, உங்களை நான் மீட்டு எடுப்பேன். எந்த இடத்துல நீங்க கஷ்டப்பட்டு நின்றுட்டு இருக்கீங்களோ அந்த இடத்துல இருந்து வெளியில வந்துடுவீங்க. தேவன் உங்களை ரொம்ப சொந்தம் பாராட்டுற தேவனை பார்ப்பீங்க. இந்த மே மாசம் கையும் ஓடாது காலும் ஓடாது, அந்த அளவு அன்பு காட்டுகின்ற தேவனை பார்ப்பீங்க. சொந்தம் பாராட்டுகின்ற தேவன். ஓகேங்களாங்க? தேவன் அதிகமாக உங்களை சொந்தம் பாராட்டுவார். என்னுடைய பொண்ணு, என்னுடைய பையன், நீ என்னுடையவன், நீ என்னுடையவள் அப்படின்னு பயங்கரமா சொந்தம் பாராட்டுகிற தேவனை, சொந்தம் பாராட்டுகிற இயேசுவை பார்ப்பீங்க. ஓகேங்களாங்க? அதனால உங்களுக்கு செழிப்பு வந்துடும், ஆரோக்கியம் வந்துடும், ஞானம் வந்துடும், நிம்மதி வந்துடும். ஏன்னா தேவன் சொந்தம் பாராட்டினா அவர்கிட்ட தான் எல்லாம் இருக்கு. அவர் நெருங்கி வரும்போது எல்லாமே நம்மளுக்கு வந்து சேர்ந்துடும். ஓகேங்களாங்க? நீங்க ஆபிரகாம் வீட்டுல தேவன் அவனை தன்னுடைய சொந்தமாக அவனை பாவித்து அவன்கிட்ட போனார். தன்னுடைய சொந்தமாக ஆபிரகாமை அவன் நினைத்து அவன் வீட்டுக்கு போனார். மனித அவதாரம் எடுத்து அவன் வீட்டுக்கு போனார். அப்போ ஆபிரகாமுக்கு கையும் ஓடலை, காலும் ஓடலை. என்ன சொல்றான் பாருங்களேன், ஆதியாகமம் 18:4. கொஞ்சம் தண்ணீர் கொண்டு வரட்டும், உங்கள் கால்களை கழுவி மரத்தடியில் சாய்ந்து கொண்டிருங்கள். நீங்கள் உங்கள் இருதயங்களை திடப்படுத்த கொஞ்சம் அப்பம் கொண்டு வருகிறேன், அப்புறம் நீங்கள் உங்கள் வழியே போகலாம். உடனே தேவன் சொல்றாங்க, நீ சொன்னபடி செய் அப்படின்றாங்க.
தேவன் உங்ககிட்ட நெருங்கி வருவாரு, நெருங்கி சொந்தம் பாராட்டுவாரு, உங்களை மீட்டெடுப்பார். எந்த மோசமான இடத்துல இருக்கீங்களோ அங்கிருந்து மீட்டெடுப்பார். ஆபிரகாமுக்கு 100 வயசு வரைக்கும் குழந்தை இல்லை. 100வது வயசுல அவர் குழந்தை கொடுக்குறாரு. அந்த இல்லாமை எல்லாம் மறையும். தேவன் சொந்தம் பாராட்டும் போது இல்லாமை எல்லாம் மறைஞ்சிடும். ஓகேங்களாங்க? ஒரு ஒரு அதிகமான அன்பு காட்டுகின்ற தேவன், சொந்தம் பாராட்டுகின்ற தேவன், உங்க மேல உரிமை கொண்டாடுகின்ற தேவனை இந்த மாசம் பார்ப்பீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ண மறக்காதீங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் பண்ணலாமா? அன்பு பிதாவே, உங்க பிள்ளைங்க உங்க பாதத்துல வந்திருக்காங்கப்பா. சாமி இரக்கம் செய்யுங்க, இறங்குங்க அப்பா. நீங்க இந்த மாதத்துல அதிகமாக உங்க பிள்ளைங்களை சொந்தம் பாராட்ட போறீங்க, உரிமை எடுத்துக்கொள்ளுவீங்க, உங்க பிள்ளைங்களை எல்லா இடத்திலும் இருந்து மீட்டெடுப்பீங்க. நன்றி அப்பா. அப்பா, உங்க பிள்ளைங்க பேர் தெரியும், அட்ரஸ் தெரியும், எல்லாமே தெரியும் உங்க பிள்ளைங்களை பத்தி. அதனால நீங்க ஓவரா உங்க பிள்ளைங்க மேல உரிமை எடுத்துப்பீங்க, எல்லாத்தையும் இழந்ததெல்லாம் திருப்பி கொடுப்பீங்க, மீட்டெடுப்பீங்க. நன்றி அப்பா. எல்லாம் பொல்லாத பிசாசுகள், ஏவல்கள், மந்திரங்கள், தற்கொலை ஆவிகள், பயத்தின் ஆவிகள், பலவீனப்படுத்துகின்ற ஆவிகள் எல்லாம் இயேசு என்ற பெயரினை கொண்டு துரத்துகிறேன். ஓடிப்போ. உங்க பிள்ளைங்களை இரத்த கோட்டைக்குள் மறைச்சுக்கோங்க. பரிசுத்த ஆவியால் நிரப்புங்க. ஞானஸ்நானம் எடுக்கணும் உங்க பிள்ளைங்க, ரட்சிப்பீராக. இயேசுவின் காயப்பட்ட தழும்புகளால் எல்லா வியாதிகளும் எல்லா பலவீனங்களும் கேன்சர் போன்ற வியாதிகளும் சரியாகுவதாக. பா, மரணப்படுக்கைகள் சரியாகுவதாக. நன்றி ராஜா. பா, மனிதனா பிறந்தா ஜீவ புஸ்தகத்துல பேர் இருக்கணும். இல்லைன்னா நீங்க அந்த பேரை நீங்க வந்து கிறுக்கிட்டீங்கன்னா உங்க பிள்ளைங்க நரகத்துக்கு தான் போக வேண்டியது இருக்கும். பா, எங்களை நரகத்துக்கெல்லாம் போட்டுடாதீங்க. தயவுசெய்து பரலோகத்துல எங்களை பிடிச்சி தள்ளி விடுங்க பா, ப்ளீஸ்ப்பா. அதுக்காக தான் உங்களை வணங்குறோம். எங்க பாவங்களெல்லாம் கழுவி எங்களை பரலோகத்துல கொண்டு சேருங்க. ரெண்டாவது தடவை கூட நீங்க இந்த பூமிக்கு வரப்போறீங்க, ஒரு நொடி இருப்பீங்க. அப்பொழுது பரிசுத்தமாக வாழ்கின்ற பிள்ளைங்களை மட்டும் நீங்க கூட்டிட்டு போயிடுவீங்க. வேறு உடம்பு கொடுத்து அந்த உடம்பு உங்களுக்கு ஒப்பாக இருக்கும். அதை பெற்றுக்கொண்டு மறுரூபமாகி உங்களை பார்க்க மதிய வானத்துல நாங்க வருவோம், நாங்களே வந்துருவோம். இப்போ பரிசுத்த குறைச்சல் இருந்தா விட்டுட்டு போயிடுவீங்க. இப்போ அந்த வாய்ப்பை நாங்க நழுவ விட்டுடக்கூடாது. மூன்றாவது தடவை கூட இந்த பூமிக்கு வருவீங்க. 1000 வருடம் இந்த பூமியில தங்குவீங்க, தங்கி ஆட்சி செய்வீங்க. இப்போ அந்த காலகட்டத்துக்கும் நாங்க போகணும். உதவி செய்யுங்க. எல்லாவற்றையும் ஒப்பு கொடுக்கிறேன். இயேசு மூல ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென். நாளைக்கு பார்க்கலாம்.